வணக்கம் ஐயா.
வணக்கங்க. வணக்கம்.
இன்றைய தினம் வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. தேர்தல் நிதி தொடர்பான அந்த அரசியல் கட்சிகள் பெறக்கூடிய அந்த நிதி தொடர்பா சட்டவிரோதம் அது பெறுவது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
பாஜக அரசு கொண்டு வந்த இந்த தேர்தல் பத்திர நடைமுறையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தொடர்ந்து எதிர்த்து வந்திருக்கு. இது வந்து கார்பரேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வாங்குவதும், பணம் யார் கொடுத்தா, யாருக்கு கொடுத்தா, எங்கேருந்து பணம் வந்தது, எந்த விதமான வெளிப்படை தன்மையே இல்லாம முழுக்க முழுக்க ரகசியமா வந்து இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனத்திலிருந்து பெறுவதற்கான ஒரு ஏற்பாடை அவங்க வந்து நாடாளுமன்றத்தினுடைய மேலவை கூட கொண்டு போகாம அவசர கதியில நிறைவேற்றுறாங்க. அதை பயன்படுத்தி கடந்த பல தேர்தல்கள்ல பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை பாஜக வந்து எலக்டோரல் பாண்டா வாங்கியிருக்காங்க. அதை பயன்படுத்தி ஏராளமான தேர்தல் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்காங்க. பல தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி மைனாரிட்டியா இருந்த கட்சியை மெஜாரிட்டி ஆக்கி ஆட்சி அமைப்பதற்கு பூரா இந்த முறைகேடான பணம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மொத்தத்துல இந்தியாவுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்தையே கொச்சைப்படுத்துறதுக்கு, கேவலப்படுத்துவதற்கு தான் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. எனவேதான் இதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தொடக்கத்திலிருந்து எதிர்த்திருக்கிறது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கிற கட்சியை ஒரே ஒரே கட்சி நீங்க பாத்தீங்கன்னா சிபிஎம் தான் அந்த வழக்கு போட்டிருக்கு, எங்க தான் போட்டிருக்கு. அதுக்கு மேல வேறு பல அமைப்புகளும் வந்து அந்த வழக்கை போட்டாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் இன்னைக்கு காலையில அஞ்சு பேரும் ஒத்த கருத்தோடு அந்த நடைமுறையே தப்பு, அதை வந்து ரத்து பண்ணணும், அது வந்து பல முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும், போதுமான அளவுக்கு வெளிப்படை தன்மை அதில் இல்லை போன்ற போன்ற பலதெல்லாம் சொல்லி அவங்க வந்து ரத்து பண்ணியிருக்கிறதுங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மேற்கொண்டிருக்கிற அந்த சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாக நாங்க பார்க்கிறோம். இந்திய ஜனநாயகத்தை பணநாயகமா மாற்றுகிற அந்த முயற்சி இப்ப தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு ஓரளவுக்கு என்றுதான் நான் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன்.
குறிப்பா இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் கோடிக்கு மேல நிதி பெறப்பட்டிருக்கு. அதுல பார்த்தோம்னா கடந்த ஆண்டு பாஜக மட்டுமே ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி வந்து கடந்த ஒரு வருடத்துல வாங்கியிருக்காங்க. அதே போன்று ஒரு சில மாநில கட்சிகளை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை திமுக நானூத்தி நாற்பது கோடி வாங்கியிருக்கு. எல்லா வித அரசியல் கட்சிகளுமே இது போன்ற நிதி பெறுவதை முறைகேடு.
இல்ல இல்ல அதாவது இந்த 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 பாண்டு சிஸ்டத்தை கொண்டு வந்து பெரும்பகுதியான பணத்தை அவங்க வாங்கின பிறகு அதை பயன்படுத்தி சில கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கலாம்.
ம் ம்
இவங்க யாரும் திட்டத்தை கொண்டு வர சொல்லி சொல்லலை, அல்லது இவங்களுடைய ஒப்புதலோடு அது கொண்டு வரவும் இல்லை.
ம் ம்
அப்ப அது ஒரு சிஸ்டமா வந்து அவங்க அறிமுகப்படுத்துற போது அதை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த போது கூட அதையெல்லாம் கேட்காத போது அவங்க அதை கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அதை பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா அவங்க பணம் பெறுகிற போது வேறு சில கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கலாம்.
ம்
அது நான் வாங்க வாங்குறேன்னு சொல்லலை.
ம்
ஆனா எந்த மாநில கட்சியுமோ காங்கிரஸ் கட்சியோ அப்படி தேர்தல் பாண்டு வா வாங்குற நாங்க வந்து எதிர்த்தது மட்டுமில்ல, அந்த மாதிரி பாண்டு வாங்கக்கூடாதுன்னு நாங்க முடிவெடுத்தோம், அது வேற விஷயம்.
ம்.
அது மாதிரி அவங்க திட்டத்தை கொண்டு வந்ததே தப்புங்கிறது தானே கேள்வி இப்ப.
புரிகிறது.
எனவே அது வந்து தவறுங்கிறத இப்ப நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. அதனால எல்லா கட்சியும் இப்ப அதை வரவேற்றிருக்காங்க.
ம். குறிப்பா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏதேனும் அவசர சட்டம் கொண்டு வர வாய்ப்பு இருக்கா இது போன்ற நிதி பெறுவதற்கு?
ஆ ஆமா. ஒருவேளை இதை மீறி அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அதுக்கு மேல அதை இதை இதை செல்ல இதை செல்லாத ஆக்கிற வழியில அவங்க ஏதாவது கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, முயற்சிப்பாங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா வெளிப்படைத்தன்மை இல்லாம இதை வந்து பாண்டு இல்லாம வேற மாதிரி வாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை கார்பரேட் கம்பெனிகளுக்கு எல்லா விதமான சலுகையும் கொடுக்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு கார்பரேட் கம்பெனிகள் அளவு கலந்து பணத்தை வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது ஒரு பாண்டு இல்லைன்னா இன்னொரு வேறு வழியில கூட கொடுப்பதற்கான முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா பாஜகவோட பாஜகவும் கார்பரேட் கம்பெனிகளும் ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கமா செயல்படுற போது ஒட்டுமொத்தமா பாஜகவை முறியடிக்கிற போதுதான் இந்த நடைமுறை என்பது நிறுத்தப்படும்.
ம். ம். ம்.